இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இஸ்லாத்தில் கலிமா ஏற்றுக்கொள்வது என்பது அது மட்டும் பத்தாது. அது மட்டும் நம்ம ஏற்றுக்கொண்டால் ஒரு முஸ்லீமாக மாறி இறையருள் எல்லாம் ஒருபோதும் ஒரு மனிதருக்கு கிடைக்காது. இஸ்லாத்தின் என்டர் ஆகக்கூடிய அந்த வாசல் அப்படிங்கிறது தான் அந்த கலிமா அப்படிங்கிறது. இஸ்லாமில் ஒரு முஸ்லீம்னா ஒரு முதல் நிலை தான் கலிமா அப்படிங்கிறதே தவிர முழு நிலையுமே கலிமா அப்படிங்கிறது கிடையாது. அதற்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் நாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு இறையருள் கிடைக்கும். நபிமார்கள் கற்றுத்தந்த தீன் அப்படிங்கிறது வேறு. இன்றைக்கி உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் கடைபிடிக்கக்கூடிய தீன் அப்படிங்கிறது எறும்புக்கும் யானைக்கும் ஏணி வச்சா கூட அது வந்து எட்டாது. இன்றைக்கி இந்த சமுதாய மக்கள் பின்பற்றிட்டு இருக்கிற தீன் அப்படிங்கிறது சும்மா களிமா மட்டும் சொல்லிவிட்டு தன் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது போகும்போது மற்றவர்கள் அமைத்து வைத்த அந்த ஒரு வாழ்வியல் முறையை, யகூதிகள் வெள்ளையர்கள் அமைத்து வைத்த வாழ்வியல் முறையை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாழ்கிறீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு இறையருள் கிடைக்கும்? இனிமேல் அனைத்து பகுதியும் இறைவன் காட்டிய வழியில் இந்த சமுதாய மக்களில் பெரும்பாலான மக்கள் வாழ்வதில்லை. ஸோ அதன் காரணமாகத்தான் உங்களுக்குள்ள அந்த உடல் மாற்றம் என்பது ஏற்பட மாட்டாது. அது உடல் மாற்றம் அப்படிங்கிறது இந்த தீனை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்தால்தான் ஒவ்வொரு விஷயங்களிலும் இறைவன் காட்டிய வழியில் மட்டுமே நான் வாழ்வேன், சத்திய பாதையில் மட்டுமே வாழ்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு வழியை பின்பற்றி வாழ்ந்தால்தான் அந்த இறை நம்பிக்கை அதிகமாகும், ஈமான் என்பது உறுதியாகும். உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த பிரகாசம் என்பது ஏற்படும். அதுதான் மூமின்களின் முகங்களில் சுஜூதுடைய ருக்குவுடைய அடையாளம் இருக்கும். சொர்க்கத்துக்குண்டான தகுதி என்பது அதுதான். ஸோ அதில் ஈசா நபி வந்து இறைவனுடைய தூதர், அல்லாஹுடைய தூதர் தான். அவரும் வந்து பைபிளில் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு வசனம் இருக்கின்றது மத்தேயு 6:22 அவரும் வந்து சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தை, உங்களுக்குள்ளே அந்த ஒளியை அதிகமாக்கிக் கொள்ளணும் அப்படின்னு. The eye is the lamp of the body. If your eyes are good, your whole body will be full of light. So உங்களுடைய கண்கள் மூலமாக உங்களுடைய ஒளி வந்து அதிகமாகும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒளி வந்து அதிகமாகும் அப்படிங்கிறது அதனுடைய பொருளாக இருக்குது. ஸோ எப்படி நம்ம அந்த கண்கள் மூலிமா நம்ம ஒளியை அதிகமாக்கி கொள்வது? நம்ம அனைத்து உயிர்களையும் நம்ம பார்க்கும்போது கருணை உள்ளத்தோட, கருணை பார்வையோடு பார்க்கணும், அன்பு பார்வையோடு பார்க்கணும். எல்லா உயிர்களையும் இறைவன் தானே படைத்தான். அப்போ நம்ம எப்படி பார்க்கணும்? கோபமாக பார்க்கணுமா? அவன் வேறு நான் வேறு அப்படி பார்க்கணுமா? அவனுக்கே நான் கொடுக்கணும்னு பார்க்கணுமா? நீ என் இறைவன் படைத்த உயிர் தான், அப்போது நீயும் என்னில் பாதி தான், அது நீ என் இறைவன் படைத்த உயிர் தான், நீயும் என் இறைவன் படைத்த சகோதரன் தான், அப்போ உனக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த கருணை பார்வையோடு அவனுக்கும் வேணும் அப்படிங்கிற பார்வையோடு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது நம்ம கண்களை விழித்தவாறு இறை தியானம் வேணும். ஸோ இதெல்லாம் பண்ணாதான் நமக்குள்ள அந்த ஒளி, ரூஹுடைய ஒளி வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் வந்து இறையருள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இறைவனுடைய பாதுகாப்பு, இறையருள் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கணும் அப்படிங்கிறதான்.
அது ஒரு உண்மை நிலையாக இருக்கின்றது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கலிமா மட்டும் ஏற்று நான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக் கொள்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஒரு மது குடிக்க ஒரு மனுஷன் போகிறான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவன்கிட்ட போய் மது குடிக்காத, நீ முஸ்லீம் இல்லை, தீன்படி வாழ் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன சொல்லுவான்? சரி, மது குடிக்காத, நீ முஸ்லீம், தீன்படி வாழுன்னு சொன்னால் அவன் என்ன சொல்லுவான்? தீன் தானே, நான் தான் சின்ன வயசுலேயே களிமா சொல்லிட்டேன், லா இலாஹ இல்லல்லாஹ், நான் லா இலாஹ இல்லல்லாஹ், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு, நானும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறேன், அப்போ நானும் முஸ்லீம் தானே அப்படின்னு தான் கேட்பான். அதே மாதிரி திருமணம்னு போகிறான், அநியாய வரதட்சணை அந்த மாதிரி அடித்து பிடுங்குறான்னு வச்சுங்களேன், அவன்கிட்ட போய் நீ முஸ்லீமா, நீ வந்து ஏன் இஸ்லாத்துப்படி உன் வாழ்க்கையை அமைச்சிக்க மாட்டியா, திருமணம் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னு வச்சுங்களேன், அவன் என்ன சொல்லுவான்? நான் சின்ன வயசுலேயே களிமா சொல்லிட்டு இருந்தாச்சு, கலிமா சொன்னால் பத்தாதா, களிமா சொன்னால் இறைவனை நான் இறைவன் தான் ஏற்றுக்கொண்டேன், அப்போ எப்படி நான் முஸ்லீம் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ வியாபாரத்தில் ஒரு அநியாயமாக வியாபாரம் பண்ணான்னு வச்சுங்களேன், அவனை போய் நீ என்ன முஸ்லீமா, முஸ்லீம் படி வாழ மாட்டே அப்படின்னு கேட்டோம்னா, நாம் களிமா சொன்னால் போதுங்க, அதுதாங்க முஸ்லீம்க்கு நாடு, லா இலாஹ இல்ல ஒரு இறைவன் ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ இதே வந்து எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிங்க. எப்போ இறைவன் காட்டிய வழியை நம்ம மீறி ஒவ்வொரு விஷயங்களை வாழ்கிறோம் அப்படின்னா, அப்போ எப்படி அந்த ஈமான் வந்து எந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய ஈமானை எங்கே வந்து நிரூபிப்பீங்க? இறைவன் காட்டாத வழியில் உங்களுடைய வாழ்க்கை அனைத்து பகுதியும் அமைத்து கொண்டு நீங்கள் வாழ்ந்துட்டு வெறும் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லிக்கொண்டேன் அப்படின்னா யார் வேணால் அதை சொல்லிக்குவாங்க. யார் ஒரு குடிகாரன், ஒரு தெரு பொறுக்கி, விபச்சாரம் பண்ணக்கூடியவன், அநியாயம் செய்யக்கூடியவன், இவன் யார் வேணாலும் நான் லா இலாஹ இறைவன் ஒருத்தன் தானே, இறைவன் ஒருத்தன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு அவனும் போயிடுவான். அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவானா? ஸோ இதெல்லாம் சகோதரர்கள் வந்து நீங்கள் சிந்திக்கணும். இஸ்லாமிய கலிமா அப்படிங்கிறது ஒரு என்டர் பாயிண்ட்டு தானே தவிர அது மட்டும் இருந்தால் பத்தாது. தீன்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால்தான் உங்களுக்குள்ள உடல் மாற்றம் ஏற்படும். ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய ஈமானை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உறுதி பண்ணிகிட்டே இருக்கணும். இறைவன்கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கணும். நான் உன்னை தான் வணங்குறேன், நான் உன் வாழ்க்கையில் தான், உன்னுடைய வழியில் தான் நான் வாழ்கிறேன். நான் பார்த்தியா விபச்சாரத்துக்கு வாய்ப்பு இருந்து நான் விபச்சாரம் பண்ணல பார்த்தியா, இப்போ நான் மது குடிக்க இந்த பூமியில் வாய்ப்பு நண்பர்களை அழைத்தும் நான் நண்பர்களை வெட்டி விட்டுட்டு நான் உன்னுடைய தீனின் பக்கம் வந்துட்டேன் பார்த்தியா, வட்டி வரவு செலவுக்கு பல லட்சக்கணக்கான செல்வம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை இருந்தும் நான் பார்த்தியா இந்த துனியாவின் பக்கம் போகாமல் நான் நேரிய வழியில் வாழ்கிறேன் பார்த்தியா. அந்த மாதிரி அப்படி தான் வந்து உங்களுடைய ஈமானை வந்து இறைவனிடத்தில் இந்த ஒரு வழி முறையின் மூலமாகத்தான் நிரூபிக்க முடியுமே தவிர, நீங்கள் எப்படி வேணால் வாழலாம் அப்படின்னு எந்த இடத்துல நீங்கள் நான் முஸ்லீம், நான் இறைவா, நான் உன்னுடைய வழியில் தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு எங்கே போய் நிரூபிப்பீங்கன்னு நான் கேட்குறேன். ஸோ அதனால தான் நபிமார்கள் வாழ்ந்து காட்டியிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. இப்படி தான் வாழணும்ப்பா, வாழ்க்கையில் அனைத்து துறையிலும் தீன் இருக்கணும். அப்போது உனக்குள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு அப்போ அதுக்கப்புறம் தான் அந்த ஒளி பிரகாசம் வந்து உனக்கு ஏற்பட்டு உனக்கு வந்து சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு தகுதி வந்து உனக்கு கிடைக்கும். நீ அதுக்கப்புறம் தான் இறைவனிடத்துலேயே வந்து உனக்கு ஒரு இறை அருள், பாதுகாப்பு, ஒரு மேன்மை அனைத்தையுமே வந்து அதுக்கப்புறம் தான் தருவோம். பல இடங்களை பார்க்குறோம். இஸ்லாமிய நாடுகள்லேயே வந்து இந்த நம்ம அண்டை நாடு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தீன் அப்படின்னா ஒரு முஸ்லீம் அப்படின்னா செல்வந்தர்கள் வந்து 100% 4 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, ஓ முஸ்லீம்னா இஸ்லாம்னா 4 கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அவங்க அடிப்படையில் நினச்சிருக்காங்க. களிமா சொல்லியாச்சுன்னா நம்ம வாழ்க்கை களிமா சொல்லியாச்சு நம்ம வாழ்க்கை வந்துச்சுன்னா ஒரு 4 கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இஸ்லாம்னா என்னப்பா 4 கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாமா பிரியாணி சாப்பிட்றது, சிக்கன் மட்டன் எல்லாம் நம்ம டெய்லி வாரத்துக்கு 10 வாரத்துக்கு ஒரு 4 நாள் 5 நாள் சிக்கன் மட்டன் எடுத்துக்கிறது, நல்லா சாப்பிட்றது, வருஷத்துக்கு ஒருக்கா 30 நாள் நோன்பு இருக்கிறது, வாரத்துக்கு ஒருக்கா தொழுகிறது, ஜும்மா வந்து கட்டாய கடமைங்க. ஜும்மாவுக்கு வாரத்துக்கு ஒருக்கா ஜும்மாவுக்கு போயிடுது, வேலை முடிஞ்சா இஸ்லாம், இதுக்கு மேலே என்னத்தை போய் இஸ்லாம், இவன் சொர்க்கத்துக்கு கொடுத்துட மாட்டானா அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் இருக்குது. பெரும்பாலான மக்கள் அப்படி தான் இருக்காங்க. இதுதான் இப்படி தான் போகுது, இது போதுமா, இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தாங்களா, சஹாபாக்கள் இப்படி தான் வாழ்ந்தாங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சகோதரர்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து நாம் என்ன பண்ணுறோம் சிந்திங்க. நம்மளுடைய செயல்கள், உங்களுடைய செயல்களை வந்து சிந்திங்க. ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து சகோதரர்கள், பார்க்கக்கூடிய சகோதரர்கள் வந்து என்னை விமர்சிக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து உங்களை நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு உரசி பாருங்கள். உங்களை நீங்களே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு நல்லா உரசி பாருங்கள். சொல்கிறது சரியா இல்லை தப்பா அப்படிங்கிறது இதை வச்சு நீங்கள் உரசி உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிங்க, டெஸ்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தவங்களை விமர்சிக்கிறதை விட உங்களை நீங்களே வந்து நான் என்ன எங்கே இருக்கேன், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத, தீனுக்காக நான் என்ன பண்ணேன், நான் தீன்படி தான் வாழ்கிறேன்னா அப்படிங்கிறத வந்து சுய பரிசோதனை பண்ணுங்கள். சிரமமாக தான் இருக்கும். சொர்க்கம் வந்து எளிதில் கிடச்சிருமா? பூமியில் நீங்கள் சத்திய பாதையில் வாழணும் அப்படின்னா, அதுவும் இன்றைக்கி இறைவன் அல்லாஹ்வுடைய தீன் இருந்ததுன்னா பரவாயில்ல, உலகம் முழுவதும் ஒரு அல்லாஹ்வுடைய தீனுடைய ஆட்சி முறை இருந்ததுன்னா பரவாயில்ல, அதாவது சத்தியம் நேர்மையானவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தால் பரவாயில்ல. உங்களுடைய ஆட்சியாளர்களே வந்து யஜூஜ் மௌஜூஜுகள், யகூதி வட்டியின் அடிப்படையாக கொண்ட இந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு ஆட்சியாளர்களாக இருக்காங்க. அப்போ எப்படி இருக்கும் நம்ம நேரிய பாதையில் வாழ்ந்து எப்படி இருக்கும்? சொகுசாவாக இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். 100% நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்தப்போ உங்களுக்கு எந்த நிலையோ, அந்த சஹாபாக்களுக்கு எந்த நிலையோ அதே நிலையில் தான் உங்களுக்கு, நீங்கள் நேரிய வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா இதே நிலையில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம தீனை விட்டுட்டு என்னப்பா எப்படி போயிடக்கூடாது, அவங்க காட்டக்கூடிய வழியில் வட்டி அந்த உலக வாழ்க்கையின் பக்கம் நம்ம போயிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் என்பது ஒரு சமுதாயம் என்பது சரியான தீனை பின்பற்றியாச்சு அப்படின்னா அவங்களுக்கு 3லேருந்து 5 வருஷம், மேக்ஸிமம் 10 வருஷம் தான் அவங்களுக்கு ஒரு துன்பம் இருக்குமே தவிர அதுக்கப்புறமெல்லாம் வந்து அவர்கள் தான் வெற்றியாளர்களாக இருக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நமக்கு முன்மாதிரி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் கழித்து அந்த சஹாபாக்கள் தொடர் வெற்றியாளர்களாக இருந்தாங்க. ஸோ இந்த தீனை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் இறையருள் கிடைத்த மனிதர்களாக இருக்கணும். இப்போ 200 கோடி மக்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க அப்படின்னா இவர்களுக்கு ஞானம் அறிவு இருக்கிறதுல, இறையருள் கிடைக்கிறதுல, என்னதான் கத்தினாலும் கதனாலும் இவருக்கு ஒற்றுமையாக இருக்கிறதில்ல, இவர்கள் மேன்மை அடைகிறதில்ல, இறைவனுடைய பாதுகாப்பு கால்நடைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இரக்கம் கூட இந்த சமுதாய மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை இல்லையா? கிடைக்குதான். இப்போ யஜூஜ் மௌஜூஜ் நீங்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அந்த பகுதியெல்லாம், பாலஸ்தீன பகுதியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஏன் அப்படின்னா இறைவன் வந்து மனசு வைக்கணும், இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும், இந்த சமுதாயத்தை வந்து மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு இறைவன் வந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் தரணும். ஸோ அதுக்கு இறைவன் இப்போ தான் வழிகாட்டுதல் தருவானா அப்படின்னா கிடையாது. இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வழிகாட்டுதலும் வணக்க வழிபாட்டு முறையும் இறையருள் கிடைக்கக்கூடிய வழியும் காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அதை பின்பற்ற மாட்டேன், நான் அதெல்லாம் பின்பற்ற மாட்டேன், யாரோ எடுத்து சொன்னாலும் அவங்க விமர்சிப்பேன், நான் நேரிய வழியில் வாழ மாட்டேன், நான் மனம் போன போக்கில் தான் போவேன் அப்படின்னு போனால் அப்போ எப்படி உங்கள் இறைவன் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவான் சொல்லுங்கள்? நீங்கள் தான் சரி, உங்களுக்குள்ள உங்களுடைய நப்சை அடக்கி கொண்டு, உங்களுடைய அறிவு ஞானத்தை மேம்படுத்தி கொண்டு, உங்களுடைய இறையருளை வந்து அதிகப்படுத்தி கொண்டு, ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் தான் உங்களை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணுமே தவிர ஒருபோதும் இறைவன் வந்து ஒரு மந்திரக்கோல் எடுத்துகிட்டு வந்து 200 கோடி மக்களையும் அப்படியே ஜீ பூம்பா அப்படின்னு போட்டு எல்லாம் புண்ணியவான்கள் ஆகிட்டாங்க ஒரே நேரத்தில் அப்படின்னு ஒருபோதும் செய்ய மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படி செய்யலை இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த தீனையும் நேரிய வாழ்க்கையும் அழகிய வாழ்க்கை முறையும் நல்லொழுக்கத்தையும் பண்பையும் இறை அருள் கிடைக்கக்கூடிய வழிமுறையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 10 ஆண்டுகள் சொல்லி கொடுத்து தான் அந்த சஹாபாக்கள் வந்து மேன்மை அடைந்து இறையருள் கிடைத்த மக்களாக மாறினாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான், அதே மாதிரி தான் நடக்குமே தவிர ஒரே நாளில் உங்களுக்கு மாற்றம், ஒரே நாளில் எல்லாம் சரியாயிடாது, ஒரே நாளில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுறாது. நீங்கள் ஒவ்வொரு தனி மனிதர்களும் நல்ல மக்கள், முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் அப்படின்னெல்லாம் பாகுபாடு பார்க்க வேண்டியதில்லை. நல்ல மக்கள், சத்தியத்தை நினைக்கக்கூடிய, நேர்மையை நினைக்கக்கூடிய, நல்லொழுக்கத்தை நினைக்கக்கூடிய, சொர்க்கத்தை எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாதிரி மக்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். இறையருள் கிடைக்கக்கூடிய வழியை நீங்கள் உங்களுக்குள்ளே தேடி உங்களை நீங்கள் சரி பண்ணி உங்களுடைய ஒளியை நீங்கள் அதிகமாக்கி கொண்டீர்களே ஆனால் இறைவனுடைய உதவி வந்து கூடிய விரைவில் இந்த சமுதாய மக்களுக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதுதான் வந்து சொர்க்கத்துக்கு உண்டான தகுதி. ஸோ உங்களுடைய பிரகாசத்தை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்வது தான் சொர்க்கத்துக்கு உண்டான தகுதி. இதுதான் இறை அருள் கிடைக்கக்கூடிய ஒரு தகுதியாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.